கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த டிசம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி உயிர்த்தெழுந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில உங்களோடு கூட அந்த சத்தியத்தை பகிர்ந்து கொள்ள மிகவும் வாஞ்சிக்கிறேன். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இருக்கிற உறவுல இயேசு எப்படி மாதிரி ஜீவியத்தை வைத்திருக்கிறாருங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இருக்கிற மாதிரி ஜீவியம், பிதாவுக்கும் குமாரனுக்கும் இருக்கிற மாதிரி ஜீவியத்தை பார்த்தோம், ஊழியத்தை பார்த்தோம், ஜெப ஜீவியத்தை பார்த்தோம். இப்ப பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இருக்கிற உறவுகள்ல இருக்கிற ஜெப ஒரு ஒரு மாதிரி ஜீவியத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவதில்லை. நிறைய பிள்ளைகள், அதெல்லாம் வாலிய பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வந்து தனக்கு ஒரு காரியம் வேணும்னா அதை செய்தா சந்தோஷப்படும், இல்லைன்னா மூஞ்ச தூக்கிக்கிட்டு எதுக்கு பெத்த வச்ச வாங்குறான்னு என்னெல்லாம பேசுறாங்க. நீ எல்லாம் ஒரு தாயா, உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கல. ஆஹ் பிடிக்காது பிடிக்காது. பால் ஊட்டி வளர்க்கும் போதெல்லாம் நல்லா தானே இருந்துச்சு, அன்னைக்கு இந்த வாய் பேசலையே. அப்ப இந்த வாய் எப்படி வந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சு, எந்த வளர்ப்புல வந்துச்சு? பெற்றோரை கவனிங்க. உங்க பிள்ளைகளுக்கு ரெண்டு காரியத்தை கற்றுக் கொடுப்பதில் ரொம்ப கவனமாயிருங்க. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா நற்செய்தி நூல் இரண்டாம் அதிகாரம் அப்படி அம்மா ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. பின்பு அவர் அவர்களுடனே கூட நாசரேத்தில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்து கொண்டாள். இயேசுவானவர் ஞானத்தில, வளர்த்தியில, தேவ கிருபையில, மனுஷ தயவுல அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். நல்லா கவனிக்கணும். பிள்ளைகள் இன்னைக்கு படிப்பு, நிறைய பிள்ளைகள் படிப்பு பாதியில நிப்பாட்டிருது. ஏன் தெரியுமா? பெற்றோருக்கு கீழ்ப்படியாதுதான். நான் உண்மையில சொல்றேன், பெற்றோர் கீழ்ப்படியாது. பெற்றோருடைய நான் பெற்றோர்னா என்ன நினைக்கிறீங்க? உங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, என்ன வேலை செய்யறாங்க, அதெல்லாம் நீ கவனிக்கணும். இயேசுடைய தகப்பன், இந்த பூமிக்குரிய தகப்பன் யோசேப்பு ஒரு தச்சு வேலை செய்தவன் தான். யோசேப்பு யாரு? ஒரு தச்சு தொழிலாளி, மறை மர வியாப மறை மர வேலை செய்கிறவன். நம்ம பாணியில சொன்னா ஆசாரி வேலை செய்யறவன், மர வேலை செய்யறவன். அந்த மர வேலை செய்கிறவ அந்த அந்த குடும்பத்துல இயேசு போய் சேர்றாரு. இயேசு போய் சேர்ந்த உடனே அதை கொஞ்சம் வளர வளர அவர் அந்த வேலை செய்ய படிக்கிறார். பெற்றோர் கீழ்ப்படுறார். அந்த ஆசிரியத்துக்கு ஒரு வந்தாச்சு. இவர் சர்வ சிருஷ்டிக்கு எஜமானன். யாரு? இயேசு வந்து சர்வ சிருஷ்டிக்கு எஜமானன்.
ஆனா அங்க ரெண்டு பேர் இருக்காங்களே, யோசேப்பு மரியாள், படிப்பு அறிவில்லாதவங்க இல்லையா? அப்போ இவர் வந்து அந்த பெற்றோருக்கு அவர் கீழ்ப்படுறாரு பாருங்களேன். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் அவரு போய் நாசரேத்தூர்ல அந்த பெற்றோருக்கு யோசேப்புக்கும் மரியாளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறார். இன்னைக்கு அருமையான பெற்றோரே, நீங்க உங்க பிள்ளைகளுக்கு ரெண்டு காரியத்தை தெளிவுபடுத்தி சொல்லிக் கொடுக்கணும். ஒண்ணு, வேத வசனத்துல வளர்க்கணும், சத்தியத்துல வளர்க்கணும். என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள் என்கிற சந்தோஷத்தை விட வேறு சந்தோஷம் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். கர்த்தரிடத்துல கேளு, கர்த்தரிடத்துல கேளு. சில பிள்ளைகள் கர்த்தரிடத்துல எல்லாம் கேட்காது, பெற்றோர்கிட்ட கேட்டு கேட்டவங்களை கொன்னுருவாங்க, தேவையில்லாதெல்லாம் பேசுவாங்க, எதெல்லாமோ சிந்தைக்குள்ள கொண்டு வர்றது, அதை பெற்றோர்கிட்ட சொல்றது, நீ எல்லாம் ஒரு தாயா, நீ எல்லாம் ஒரு தகப்பனா, இதை கூட செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி பெற்றோரை இழிவாய் அவமானமாய் பேசுகிற பிள்ளைகள் சபிக்கப்பட்ட பிள்ளைகள். இயேசு கிறிஸ்து பெற்றோர் கீழ்ப்படிந்ததுனால ஞானத்துல, அறிவுல, தேவ கிருபையில, மனுஷ தெய்வல நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தாராம். நீ உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். என்னதை கற்றுக் கொடுக்கணும்? ஒண்ணு வசனத்தை கற்றுக் கொடுக்கணும், இன்னொன்னு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கணும். விசுவாசம். இந்த விசுவாசம் என்ன செய்யும் தெரியுமா? தேவனோ தேவனோடு கூட பேச, தேவனோடு இருக்கிற உறவுல இருக்க, அது உங்களை அழகா நடத்தும், தேவ சித்தத்தை செய்ய வைக்கும். ஒரு ஒரு தேவைன்னா கர்த்தருடைய சம்பளம் கேட்கணும். கேட்கும் பொழுது அவர் என்ன செய்வார்னா, பெற்றோருக்கு அந்த பொருளை பணத்தை கொடுத்ததை வாங்கி கொடுக்க வைப்பார். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம், கர்த்தரிடத்திலே அந்த விசுவாசத்துல பெருகலாம், தேவ அன்புல பெருகலாம், குடும்பத்துக்குள்ள சமாதானத்தோட வாழலாம். நம்முடைய வாழ்க்கையில அப்படி நம்ம பிள்ளைகளை வளர்க்கிறோமா? பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம், படிக்க வைக்கலாம், மற்ற எந்த காரியத்தையும் செல்லம் கொடுக்க கூடாது. அப்படி செல்லம் கொடுத்தாச்சுன்னா நீங்க உங்க பிள்ளைகளை அழிவுக்கு நேரம் நடத்துறேன்னு அர்த்தம், தேவ சித்தத்துக்கு நேரம் நடத்தல. இயேசுவானவர் எப்படி மாடல்? பெற்றோருக்கு கீழ்ப்படிவதில் மாடல். உங்க பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படிதான், இல்லைன்னா கீழ்ப்படியும்படியான காரியத்துக்குள்ள நடத்த கர்த்தரிடத்துல கேளுங்க. நான் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல அருமையான காலை வேளையில நன்றி உள்ள இதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய சித்தம் நிறைவேறும்படியாய் ஆண்டவரே இந்த காணொலியை கேட்கிற அவருடைய வாழ்க்கையிலும் பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும். படிப்பு, அறிவு, ஞானம், கல்வியை நீர் கொடுக்கிறீர். பெற்றோருக்கு கீழ்ப்படிவது அவங்க சுய காரியங்கள் ஆண்டவரே. அதே போல விசுவாசத்துல வேரூன்றி நிற்க உதவி செய்கிறாங்க. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. நன்மை கிருபை வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.